இருக்கக்கூடிய என்னுடைய மகளிர் அணியினுடைய அத்தனை சகோதரிகளுக்கும், இந்த பகுதியினுடைய பெரியோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி 2019 24 வரை தங்களுடைய வளர்ச்சியினுடைய ஒரு முக்கியமான படிக்கல்லை தவறவிட்டது. 2014 19 வரை இந்த மாவட்டத்தில் போடப்பட்ட சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைக்கென்று கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், நீண்ட வருடங்களாக நிலுவையில் இருந்திருக்கக்கூடிய பாலங்கள் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக மற்றும் எத்தனையோ பிரதமருடைய மோடி அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் இங்கு கொண்டு வந்து சேர்த்தவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அரசியல் என்றாலே தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, குடும்பம் என்று வாரிசு அரசியலில் திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மக்களுக்காக அர்ப்பணித்து, இதோ இப்பொழுதும் தாங்கள் அவர்களை தேர்ந்தெடுக்க விட்டாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக டெல்லிக்கு சென்று அமைச்சர்களை சந்தித்து அந்த மீனவர்களை காப்பாற்றிக் கொண்டிருப்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கடமையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீண்டும் இங்கு வெற்றி பெற வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய அத்தனை வேலைவாய்ப்பு திட்டங்களையும் திறன் சார்ந்த திட்டங்களை எல்லாம் இங்கு கொண்டு வந்து சேர்த்ததற்கு மிக பொருத்தமான வேட்பாளராக இங்கு உங்கள் முன்பாக நிற்கின்ற திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த பகுதி அதிகமாக மீனவர்களை கொண்டிருக்கக்கூடிய பகுதி. என் அருமை மீனவ சகோதர சகோதரிகளை, நீங்கள் கடலுக்கு சென்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உயிரை பணயம் வைத்து உங்களுடைய தொழிலை செய்கின்ற பொழுது உங்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பை கொடுத்து உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வளம் பெற வேண்டும் என்பதற்காக இதுவரை இந்திய அரசிலே இல்லாத வகையிலே மீனவர்களுக்கென்று தனி அமைச்சகத்தை கொடுத்தவர் பிரதமர் மோடி அவர்கள். அதே போல மீனவர்கள் எல்லை தாண்டி செல்கின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை களைவதற்காக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை கொடுத்து ஆழ்கடல் மீன்பிடிப்பு என்கின்ற ஒரு புதிய திட்டத்திலே அத்தனை மீனவர்களுக்கும் நல்லது செய்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். இது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே மருத்துவ காப்பீடாகட்டும், ஆயுள் காப்பீடாகட்டும், அவர்கள் வசிப்பதற்கு நல்ல வீடுகளாகட்டும், பெண்களுக்காக அதிகாரம் கொடுப்பதற்கான திட்டங்களாகட்டும், ஒவ்வொரு தரப்பிற்கும் பார்த்து பார்த்து நல்லது செய்து மீண்டும் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய, வெற்றி பெற ஆட்சி அமைக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இந்த பகுதியினுடைய அத்தனை நல்லது கெட்டதை பங்கேற்று இந்த மக்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்காக பணியாற்றக்கூடிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பதவியேற்கும் பொழுது அங்கு மத்திய அமைச்சரவையிலே அமர வேண்டும். இந்த கன்னியாகுமரியினுடைய வளர்ச்சி என்பது மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்க வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
അടുത്ത എവിടെയാ പോണത്? അവിടെ എവിടെയെങ്കിലും ഒരു വീട്ടിലെ അന്നത്തെ അടുത്ത് വണ്ടി നിർത്തുന്ന സ്ഥലത്തിൽ 1 ലിറ്റർ വെള്ളം പ്ലാസ്റ്റിക് ചൂടുവെള്ളം.
പാസ്സുക്ക് தான் ഞാൻ എടുത്ത് വെച്ചു.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம்.